தேவனாலே எல்லாமாகும். நம்முடைய வாழ்க்கையிலும் சோர்ந்து போய் கலங்கி தவித்து கொண்டிருக்கீங்களா? என் வாழ்க்கையில எதற்கெடுத்தாலும் தோல்விதானா? என் வாழ்க்கையில ஒரு ஜெயத்தை பெற்றுக்கொள்ளவே முடியலையே. அநேகரால ஏமாற்றப்பட்டிருக்கீங்களா? அநேகருடைய வார்த்தைகளால வீழ்ந்து போயிருக்கிறீங்களா? அநேக வஞ்சக வார்த்தைகளால் சோர்ந்து போயிருக்கிறீங்களா? இந்த நாள்லையும் உங்க வாழ்க்கையை மாற்ற ஏசப்பாவால கூடும். தேவனால் கூடாதது ஒன்றுமே இல்லை. உங்க வாழ்க்கையை இந்த நாள்ல கர்த்தரிடத்துல ஒப்பு கொடுப்பீங்களா? ஒப்பு கொடுத்து பாருங்க. உங்க வாழ்க்கையை ஏசப்பா மாற்ற வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். அவரால் கூடாதது ஒன்றுமே இல்லை. அவரால் எல்லாம் கூடும். உங்க வாழ்க்கையை இந்த நாள்ல மாற்ற வல்லமை உள்ள தேவன் உங்க கூட இருக்கிறாங்க. உங்க கண்ணீரெல்லாம் மாற்றுவாங்க. உங்க வாழ்க்கையில ஒரு ஜெயத்தை கட்டளையிடுவாங்க. சோர்ந்து போகிற உங்களை தேற்றி ஆற்றி அரவணைத்து ஒரு சமாதானத்தை இந்த நாள்ல கட்டளையிடுவாங்க. ஆமென்.